ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பே சிவம் மனமே குரு ஓம். நண்பர்களே, இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒருத்தர் ஏவல் ஏவி விட்டுருக்காங்க, சரிங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். நிறைய பேர் இதை கேட்குறீங்க, அதனால தான் இதை நான் போடுறேன். இந்த ஏவல் ஏவி இருக்காங்க, அது தெய்வ ஏவலாக இருந்தாலும் சரி, செத்து ஏவலாக மாறி இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஏவலாக இருந்தாலும் இதை திருப்பலாம். திருப்பி இதை முறியடிக்க முடியும். அந்த உடல்ல இருந்து அந்த அந்த ஏவலை இறக்கி ஒரு பாவையின் மூலியமாக, இந்த பாவை எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, சுடுகாட்டோட எரிமேடை இருக்கு இல்லையா, அந்த எரிமேடை சாம்பலை கொண்டு தான் இதை நம்ம செய்யணும். இது வந்து 11 எரிமேடை சாம்பல் எடுத்து 3 மாவு கலந்து, அது எந்த மாவாக இருந்தாலும் சரி, அரிசி மாவு, கோதுமை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் 3 மாவாக எடுத்து அந்த எரிஞ்ச அந்த பிண அந்த எரிஞ்சதில் அந்த எரிஞ்ச சாம்பலில் கலந்து பாவையை உருவாக்கணும். அப்போ இந்த பாவையை நம்ம உருவாக்கும் போது யார் எதிராளியோ இப்போ அவங்க மேலே இருக்கே அதை நம்ம திருப்புறோம் அப்படின்னா அவங்களோட மோதிர விரல் ரத்தத்தை கொஞ்சம் விட்டு அந்த பாவையில் ஒரு சொட்டோ இல்லை 2 சொட்டோ அதில் விட்டு தான் நீங்கள் அந்த பாவையை உருவாக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் பாவையை உருவாக்கணும். இதை உருவாக்கி இந்த ஏவல் மூலியமாகவே அதை திருப்பலாம் நம்ம, சரிங்களா? இதை கொண்டு போய் சுடுகாட்டில் ஒரு சட்டி, புது சட்டி வாங்கிடணும். 2 சட்டியாக வாங்கி அந்த 2 சட்டியில் ஒரு சட்டி கீழே அந்த பாவையை வச்சு மேலே இருக்கிற சட்டி, அந்த மேலே இருக்கிற சட்டியில் ஓட்டை போடணும். ஓட்டை போட்டு 3 கோழி, கருங்கோழியை இல்லை சேவல், வெள்ளை சேவல் கொடுத்து பலி கொடுத்து எங்கேருந்து வந்தியோ அங்கேயே போ அப்படின்றத ஒரு மந்திரங்களை நம்ம சொல்லி அதை திருப்பணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து குருவோட ஆலோசனையோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள்லாம் எதையுமே தனிப்பட்ட முறையில் எடுத்து இதை காரியத்தை செய்யாதீங்க. ஏன்னா ஏவல் சம்மந்தப்பட்டது அப்படியே உடலில் நம்ம உடம்புலேயே ஏறிடும். இது மந்திர உருவு கரெக்டாக இருக்கணும். எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, மந்திர உருவு சரியில்லைனாக்கா மந்திர சாபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம், புரியுதுங்களா? ஏன்னா இதெல்லாம் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்குள்ள மந்திரங்களை பாருங்கள்.
ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும், சரிங்களா? 1008 உரு கொடுக்கணும் இதுக்கு. இந்த மந்திரத்தை உரு கொடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு சுமாராக ஒரு 11 நாள் கிட்ட, ஒரு 11 நாள் 12 நாள் இதை வந்து இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணுங்கள். ஏன்னா மந்திரங்கிறது சரளமாக வரணும். திக்கி திக்கியோ மந்திரம் தப்பாவோ அது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா மந்திர சாபம் வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை குருவோட ஆலோசனையோடு செய்யுங்க, சரிங்களா? ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். காட்டேரியும் விளக்கலாம், இரத்த காட்டேரியும் விளக்கலாம், சரிங்களா? காட்டேரியும் விளக்கலாம், இரத்த காட்டேரியும் விளக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஏவல்ன்றது வந்து இரத்த காட்டேரியும் ஏவல் பண்ணி விடுவாங்க, காட்டேரியும் ஏவல் பண்ணி விடுவாங்க, தெய்வ ஏவலும் ஏவுவாங்க. அதனால் எல்லாத்தையும் இந்த இயந்திரத்து மூலியமாக இதே இயந்திரத்தை தாய்த்தா விளக்கினவங்களுக்கு நம்ம தாய்த்தா போடலாம். செப்பு தகடு எடுத்துக்கங்க. தாயத்துக்கு அளவுக்கு கட் பண்ணிக்கணும். தாயத்து வரைஞ்சிட்டு மறுபடியும் கட் பண்ணக்கூடாது. முன்னவே அந்த தாயத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி நம்ம தாயத்துக்குள்ளே அடைக்கணும். அடைக்கும்போது வெள்ளை இருக்கும் வேர் கொஞ்சம் சேர்த்து அடைங்க, சரியா? இதை தாயத்தாவும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஓம் நம சிவாயம். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காகவே நான் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி ஒன்று இருக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. நல்லதை ஏற்றுக்குங்க, கெட்டதை ஒதுக்கிங்க, அவ்வளோதான், சரிங்களா? இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். யாரும் பாதிக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல குருவோட ஆலோசனையோடு இந்த காரியத்தெல்லாம் எடுத்து செய்யுங்க. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம்.